எத்தனை நாள் இந்த யுத்தம், எத்தனை நாள் யுத்தம். என்னால இந்த யுத்தத்துல நிக்கவே முடியல. பிறந்ததிலிருந்து யுத்தம் தான். ஒரு நாளாவது இளைப்பாறுதலை பார்க்க மாட்டேனா, ஒரு நாளாவது சமாதானத்தை நான் பார்க்க மாட்டேனா? அப்படி ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயத்திற்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. உனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற இந்த கூட்டம் என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். உனக்கு விரோதமான அந்த யுத்தத்தை நான் தடுத்து ஓய பண்ணுவேன். அந்த யுத்தத்தை நான் ஓய பண்ணுவேன். உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற அந்த யுத்தம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அந்த யுத்தம் முடிவிற்கு வரும். அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த யுத்தம் முடிவிற்கு வரும். அந்த கணவனார் உண்டான அந்த யுத்தம் முடிவிற்கு வரும். அவர் யுத்தத்தை தடுத்து ஓய பண்ணுகிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உனக்கு விரோதமாய் இருக்கிற அந்த யுத்தம் சீக்கிரத்திலே முடிவிற்கு வரும்.